Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். அதில் குறிப்பாக அமைச்சர் santhirasekar அவர்கள் ஒரு விடயத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் உறுதியேற்கும் நிகழ்வு வந்து எங்களிடம் பல சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். அந்த வகையில் எங்களுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மிகவும் சிறப்பாக செயற்பட தயாராக இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த நாங்கள் எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற சபைகளில் கூட நாங்கள் சிறப்பாக செயற்படக்கூடியதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்று அமைச்சர் santhirasekar அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்த முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்தியாவிலிருந்து இங்கே வந்த முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்னென்கிற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு நாங்கள் காரணம் இல்லை, இவரும் அதே விடயத்தை தான் சொல்லியிருக்கிறார். இது வந்து ஏற்கனவே எங்கள் மேலே சேறு பூசுவதற்காக சில அரசியல் சக்திகளால் இப்படியான விடயங்கள் எங்கள் மேலே தொடர்ந்து பழிகளால் போடப்பட்டு கொண்டிருக்கும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தி மேலே வந்து தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக இருக்கின்ற அல்லது எதிரணியில் இருக்கிறவர்கள் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிற அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற சில செயற்பாட்டாளர்களும் தேசிய மக்கள் சக்தி மேலே விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாட்டாளர் பொன் சுதன் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கலந்துரையாடலுக்காக santhirasekar அவர்களை அழைத்திருந்தார். ஆனால் அந்த கலந்துரையாடலுக்கு அழைப்பதற்கான நேரத்தை தந்துவிட்டு அவர் வேறொரு அலுவலாக சென்று விட்டார் என்கின்ற தகவல் வந்திருந்தது. அதில் வந்து அவர் எந்த அலுவலாக சென்றிருந்தார் என்று நாங்கள் வேறொரு மீட்டிங்கு போயிருந்தார் என்ற தகவல் வந்திருக்கின்றது. அவர் எந்த அலுவலுக்கு சென்றிருந்தார் என்ற தகவலை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அவர் திரையரங்குக்கு திரைப்படம் பார்க்க சென்றார் என்ற விடயம் வந்து தெளிவாக இருக்கின்றது என்ற விடயப்பரப்பில் அவர் சொல்லியிருந்தார். என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார்ன்றதை நான் அப்படியே அவற்றை கருத்தை சொல்கிறேன்னு பாருங்கள். ஒரு ஊடக சந்திப்புன்னு வச்சு அந்த ஊடக சந்திப்பில் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இது தொடர்பாக நான் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள் பலருடன் அமைச்சர் சந்திரசேகரனுடன் கலந்துரையாடினேன். நேற்று முன்தினம் பிற்பகல் 2 மணிக்கு அமைச்சர் தன்னை சந்திப்பதற்கான அனுமதியை எனக்கு வழங்கியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் அலுவலகத்திற்கு வாருங்கள், அங்கு நாம் மேற்கொண்டு கலந்துரையாடி மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். பிற்பகல் 2 மணிக்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் அலுவலகத்துக்கு சென்ற நான் மாலை 6 மணி கடந்தும் அமைச்சரை சந்திப்பதற்காக அங்கேயே காத்திருந்தேன். 2 மணிக்கு போனவர் 6 மணி மட்டும் அங்கே இருக்கிறார். அங்கேயே காத்திருந்தேன். 2 மணிக்கு வருமாறு கூறிய அமைச்சர் அலுவலகத்தில் இல்லாததால் அவரது உதவியாளர்களிடம் பலமுறை தெரிவித்தும் சந்திப்பதற்கு தான் வருவதாக கடைசி வரை அவர் கூறவில்லை. பின்பு அவர் இன்னொரு கலந்துரையாடலுக்கு சென்று விட்டதாக அழைப்பு வந்தது. ஆனால் அமைச்சர் எங்கு சென்றார் என்பதை தேடி அறிந்தபோது யாழ் தியேட்டர் ஒன்றில் அந்த நேரத்தில் அமைச்சர் படம் பார்த்து கொண்டிருந்தார் என குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இப்படியாக பல விடயங்கள் சொல்லியிருக்கிறார். அதிலேயும் இவர் என்ன விஷயத்தை குறிப்பாக முக்கியமாக சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்லது தேசிய மக்கள் சக்தி கட்சியும் கூட ஏனைய கட்சிகளை போல தான் செயற்படுகின்றது என்ற ஒரு விமர்சனத்தை தேசிய மக்கள் சக்தி மேலே முன் வச்சிருக்கின்றார். ஏற்கனவே தேசிய மக்கள் சக்திக்கு வந்து எதிரணிகள் விமர்சனங்கள் முன்வைக்கிற அதே நேரத்தில் இப்போ தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாட்டாளர்கள் கூட தேசிய மக்கள் சக்தி மேலே விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அடிப்படை உறுப்பினர் ஒருவர் கூட பதவி விலகி இருந்தார். அந்த வகையில் இப்போ தேசிய மக்கள் சக்தியினுடைய விடயங்கள் வந்து இருக்கின்றது. அவர்கள் மேலே வைக்கப்படுற விமர்சனங்களும் குறிப்பாக அதிகமாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட ஸ்ரீலோகநாதன் அவர்கள், முதியவர் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் இந்தியாவிலிருந்து அகதியாக வருகின்ற பொழுது. அதாவது இந்தியா சரியான ஆவணங்களை அவருக்கு கொடுத்திருந்தது என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக sumanthiran கூட அதற்கான விசனத்தை தெரிவித்திருந்தார். சரியான ஆவணங்கள் இருக்கின்ற பட்சத்தில் ஏன் இவரை கைது செய்ய வேணும்? அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நபர், அதாவது முதியவர் வந்து அனைத்து ஆவணங்களையும் வைத்திருந்தார். ஒரு அகதி அந்தஸ்துள்ள ஒருவரை கைது செய்வதென்றால் இந்த அகதிகளுக்கான மரியாதையை இந்த நாட்டு அரசாங்கம் கொடுக்கவில்லை என்று தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா அவரை அகதியாக பிரதிநிதித்துவம் செய்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவரை எங்களுடைய அரசாங்கம் கைது செய்கின்றது என்றால் ஐக்கிய நாடுகள் சபையில் அகதிகள் தொடர்பான இந்த உடன்படிக்கையில் எங்கள் நாடும் கைச்சாத்திட்டு இருக்கின்றது. ஆகவே இப்படி செய்வது ஒரு சட்டவிரோதமான விடயம் என்கின்ற விடயப்பொருளை sumanthiran அவர்கள் விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு பலரும் தங்களுடைய அந்த கைது தொடர்பான தங்களுடைய விளக்கத்தை தேசிய மக்கள் சக்தி தரப்பிலேன்னு சொல்லியிருந்தார்கள். நாங்கள் முன்னைய காணொலியோட சொல்லியிருப்போம், பிமல் ரத்நாயக் அவர்கள் இது தொடர்பான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது முன்னைய சட்டங்கள் இப்படி இருக்கிறதால தான் நாங்கள் இந்த விஷயத்தை செய்தோம் என்று சொல்லியிருந்தார். அதற்கு வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் கவலை அடைகின்றோம். உண்மையிலேயே இந்த அவரை விடுதலை செய்வதற்கான அனைத்து வழிவகைகளையும் நாங்கள் முன்னின்று செய்வோம் என்கின்ற பொருள்பட பிரதி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு நீட்சி பொருளாகவே இப்போ இருக்கின்றது. இவர் விடுதலை செய்யப்படுவாரா, இதற்கான நகர்வுகள் என்னென்று இவருக்கு ஆதரவாக sumanthiran அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி sumanthiran அவர்கள் ஆஜராயிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விடயங்கள் வந்து இதிலிருந்து வெளியாக போகின்றது என்பதை. இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, சரத் பொன்சேகா அவர்கள் அண்மை காலமாக இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை வைத்து இனவாத கருத்துக்களை பரப்புறதை காணக்கூடிய மாதிரியே இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் தொடர்பான பல விடயங்களையும் சொல்லியிருந்தார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினர் மீளுருவாக்கம் செய்யப்படுவார்கள் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதிலேயும் தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த இராணுவ குறைப்பு வந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் மீளுருவாக்கம் செய்யப்படுவதற்கான அடிப்படையாக அமையும் என்கிற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் வந்து தமிழ் கட்சிகள் வந்து சுயநிர்ணய உரிமையை கேட்கின்றார்கள். ஒரு எங்களுக்குரிய அதிகார பங்கீடு போன்ற பல விடயங்களை கேட்கின்றார். இது நாட்டை பிளவுபடுத்துறது மட்டுமில்லாமல் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைக்கின்ற ஒரு காரணியாக இருக்கின்ற விடய பொருளை முன்னைய தினங்களில் பேசியிருந்தார். அதே மாதிரி இப்போ இன்னொரு இடத்துல அவர் கை வச்சிருக்காரு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். உங்களுக்கு தெரியும், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்ன்றது தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு விடயம். ஆக இதில் வந்து இறந்த உறவுகளைத்தான் அவர்கள் அனுஷ்டிக்கின்றார்கள். ஆகவே இந்த இறந்த உறவுகளை நினைவு கூறுவது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இது வந்து ஒரு உருக்கமான உணர்வுபூர்வமான விடயம். இதே விடயம் தென்னிலங்கையிலேயும் நடக்கின்றது. அவர்களும் அவர்களுடைய இறந்த உறவுகளை நினைவு கூறுகின்றார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக சரத் பொன்சேகா அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்கின்ற விடயத்தை இனி நடத்தவே கூடாது. இது உண்மையிலே தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைக்கிற ஒரு காரணம். இறந்தவர்களை நினைவு கூறலாம், ஆனால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நினைவு கூற முடியாது. அவர் என்ன விஷயத்தை சொல்ல வாரார் என்றால், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் இறந்த இடத்துல இந்த நினைவேந்தலை மேற்கொள்வதன் மூலமாக அவரையும் நினைவேந்துகின்றோம் என்கின்ற பொருள்படத்தான் அமையும். விடுதலை புலிகள் உறுப்பினர்களையும் நினைவேந்துகின்றோம் என்கின்ற பொருளில் தான் அமையும். ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மூலமாக அவர்களை கௌரவிப்பதற்கான ஒரு நிகழ்வுகளும் நடக்கின்றது. ஆக இந்த நினைவேந்தலை நடத்தக்கூடாது என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விடயத்தில் அவர் பேசுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக அவர் சொன்ன விடயத்தில் முக்கியமான இரு விடயங்களும் இதுதான். ஒன்று வந்து இந்த உயிரிழந்த உறவுகளை நினைவேந்தலாம், ஆனால் முள்ளிவாய்க்காலை நினைவேந்த முடியாது. அப்போ திருப்பி திருப்பி என்ன விஷயத்துக்கு இவர்கள் வருகின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் என்கின்ற ஒரு விடயத்தையும் விடுதலை போராட்டம் என்ற ஒரு விடயத்தையும் வைத்து மீண்டும் அரசியல் செய்கின்ற ஒரு பாங்கை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரத் பொன்சேகா போன்றவர்கள். சரத் பொன்சேகா மட்டும் இல்லை, சரத் வீரசேகர் அவர்கள் கூட அண்மையில் இந்த விடயப்பரப்பில் பயச்சிருந்தார். ஜனாதிபதி இந்த இராணுவ வீரர்களை நினைவேந்திர நிகழ்வு வந்து முழு வீச்சாக கலந்து கொள்ளவில்லை என்று விமல் வீரவன்ச அவர்கள் சொல்லியிருந்தார். ஜனாதிபதி வந்து இராணுவ வீரர்கள் நினைவேந்திர நிகழ்வு வந்து பிரிவினைவாதிகள் என்ற ஒரு பேரை பயன்படுத்தவில்லை என்று சொல்லியிருந்தார். ஆக இந்த பிரிவினைவாதிகள் என்ற ஒரு பெயரை இவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்றாலே அது இனவாதத்துக்கான ஒரு அடிப்படை அளவுகோல் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இப்படியாக இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் இந்த இனவாத கருத்துக்களை கூறி இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற ஆட்சியில் வந்து இனவாதம் தொடர்பாக பேச மாட்டார்கள் என்று கூறியிருந்தார்கள். இனவாதம் தொடர்பாக பேசுபவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்துமே சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, அது மட்டும் இல்லாமல் சரத் பொன்சேகா போன்றவர்கள் வந்து தொடர்ந்துமே இந்த கருத்துக்களைத்தான் கூறிய வண்ணம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே இவர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்கிற கேள்வி இற்றை வரைக்குமே எழுந்து கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வியும், அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி இதற்கு என்ன பதிலளிக்கப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆகவே இந்த சரத் பொன்சேகா தொடர்ந்துமே இந்த இனவாத கருத்துக்களை விடுதலை புலிகள் அமைப்பினரை வைத்து கூறிக்கொண்டே இருக்கின்றார். இதற்கான முடிவு என்னன்றதை தேசிய மக்கள் சக்தியினர் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கான விமர்சனம் தொடர்ந்து வலுத்த வண்ணமே இருக்கின்றது.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முதலமைச்சர் வேட்பாளராக இளஞ்செழியனை நிறுத்தப்போவோம் என்று பலர் சொல்லியிருந்தார்கள். அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் கூட அவர் எங்களுடைய கட்சிக்கு வர தயாராக இருந்தால் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார் என்ற பொருள்படையெல்லாம் பேசியிருந்தார். அந்த வகையில் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் ilanseriyan தொடர்பான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது ilanseriyan என்னுடைய சகோதரர் போல, நான் அவரோட முன்னை நாட்களில் பேசுகின்ற பொழுது அவருக்கு இந்த அரசியல்லையோ இந்த அரசியல் களங்களில் நிற்பதிலையோ எந்த ஒரு விருப்பமும் இல்லை, ஈடுபாடும் இல்லை. ஆனால் அவர் அரசியலுக்கு வருவாராக இருந்தால் எங்களோட இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் அவர்கள் இணைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். கொள்கை ரீதியிலே நாங்கள் ஒரு உடன்பாட்டுக்குள்ள இருக்கிறோம். அந்த உடன்பாட்டுக்கு அவரும் வருவாராக இருந்தால் அவரோடு இணைந்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம் என்கின்ற பொருள்பட kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் பேசியிருக்கின்றார். ஆகவே இந்த இப்போ இந்த உள்ளூராட்சி சபை கூட்டணிகளே ஒரு பெரிய சிக்கலான ஒரு திக்குமுக்காடு என்ற நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இனி மாகாண சபை வந்த பிறகு அதில் என்ன மாதிரியான நிலைமைகள் வரப்போகுதுன்றது ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த கருத்து ஒரு பெரிய பேசு பொருளாகவே மாறியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இப்படியாக பல விடயங்கள் இலங்கை பரப்பிலையும் வடகிழக்கு பரப்பிலையும் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்காக நீங்கள் muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.